இந்த காலத்தில் பொண்ணுங்க கட்டாயமாக படிக்கணும். படிப்புன்றது எல்லாருக்குமே சமம்தான்.
படிப்போடு நிறுத்தக்கூடாது, வேலைக்கும் போகணும். வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு தன் சொந்த காலில் நிற்கணும். அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே மரியாதை.
மனுஷனுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, படிப்பு ரொம்ப முக்கியம்.
என்னாச்சு இந்த ஆண்டிக்கு? நான் வந்ததை கூட கவனிக்காமல் தானே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆண்டி,
ச்சே, நம்ம அந்த காலத்தில் நல்லா படிச்சிருந்தா இந்நேரத்துக்கு நல்ல வேலைக்கு போய் நிறைய சம்பாரிச்சிருக்கலாம்ல.
ஆண்டிக்கு எதனா ஆயிடுச்சா? சொல்கிறது எதுவுமே கேட்காம அது பாட்டு தனியாக பேசினுது. ஆண்டி,
அட வாமா, எப்படிம்மா இருக்க?
ஆண்டி, நான் வந்து 5 நிமிஷம் ஆகுது. நீங்கள் என்னை கவனிக்காமல் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க.
அண்ணோ மன்னிச்சுக்கோமா, நான் ஏதோ யோசனையில் இருந்தேன், அதான் உன்னை கவனிக்கல. வாமா வந்து உட்காருமா.
ஆண்டி, ஏதாவது உடம்பு சரியில்லையா? இன்னும் இப்படி இழைச்சி போயிட்டு இருக்கீங்க?
ஏம்மா நான் ஒன்றும் இழைச்சி போலம்மா, நீ தான் ஒரு நல்ல கண்டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். கண்ணாடி போட்டு கூட உனக்கு கண்ணு தெரியலையா? என்ன போய் இழைச்சி போயிட்டேன்னு சொல்கிறியே.
ஆண்டி, உங்களுக்கு இன்னும் உங்கள் நக்கல் கம்மியாகல. எப்படி என்னை கிண்டல் பண்ணுறீங்க?
சரிம்மா, என் பொண்ணு மாப்பிள்ளை என் பேர பையன் எல்லாம் எப்படிம்மா இருக்காங்க? நீ பெங்களூரில் என் பொண்ணு வீட்டு பக்கத்தில் தானே இருக்க?
ஆமாம் ஆண்டி, பக்கத்து தெருவில் தான் இருக்கேன். அவள் தான் உங்களை பார்த்துட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வர சொன்னான்.
அவள் வாரம் வாரம் என் கூட பேசுகிறாளே, நீ இங்கே வரதை பற்றி அவள் என்கிட்ட எதுவுமே சொல்லலையேம்மா.
அவளால் சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல முடியல. எனக்கும் சென்னையில் வேலை இருந்து சரி அப்படியே அந்த வேலையை முடிச்சுட்டு உங்களையும் பார்த்து சில விஷயங்கள்லாம் பேசிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன்.
சரிம்மா, பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பேசலாம்.
ஆண்டினா ஆண்டி தான். நான் வருவேன்னு தெரிஞ்சு சமைச்சு வச்சிங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ தான் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டிருக்கேன், எல்லா ஐட்டமும் வந்துடும். நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம், வீட்டில் யாரும் கிடையாது.
பார்த்தியா, ஓல்டு ஆண்டிஸ்லாம் கூட ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. நம்ம ஏதாவது வீட்டில் ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் ஆர்டர் பண்ணால் எங்கள் வீட்டுக்காரர் சண்டைக்கு.